வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு வரக்கூடிய அத்தனை கஷ்டங்களுக்கும் அத்தனை துன்பங்களுக்கும் ஆறுதல் தேடி போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்களும் கடவுளும் மட்டும்தான் உங்களுக்கு ஆறுதல் அப்படிங்கறத மனசுல வச்சுக்கோங்க. அதை விட்டுட்டு உங்க கூடவே இருக்கிற சக மனுஷங்க கிட்ட ஆறுதலை எதிர்பார்த்தீங்க அப்படின்னா உங்க முகத்துக்கு முன்னால ஆறுதலா பேசுவாங்க, உங்க முகத்துக்கு பின்னால கிண்டலும் கேலியுமா பேசிட்டு போயிடுவாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நடக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை அப்படின்னா அது இதுதாங்க. சோ நீங்க புரிஞ்சு நடந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் ஆறுதல் அப்படின்னு எதிர்பார்த்து நிக்காதீங்க. கடைசியில அது உங்களையே வந்து ஒரு அடிமைப்படுத்தும் அப்படிங்கிறது தாங்க உண்மை. அதே மாதிரி நீங்க எந்த நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி, காலம் அதை மிகச்சரியா கணக்கெடுத்து குறிச்சு வச்சுக்கிட்டே வருது. காலமும் நேரமும் கூடி வரும்போது சரியான நேரத்துல அதை நமக்கே திருப்பி கொடுக்கும் பல மடங்கா. அதனால யாருக்கு எதை செஞ்சாலும் சரிங்க, ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசிச்சு பண்ணுங்க. நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் தான் டபுள் மடங்கா உங்களுக்கு திரும்ப வரும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரம் கிடையாதுங்க. சோ உங்களை அதிகமா என்னைக்குமே மன அழுத்தத்துல கொண்டு போய் நீங்களே தள்ளிடாதீங்க. இதை ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, சூழ்நிலைகள் எவ்வளவு மோசமா இருந்தாலும் சரிங்க, உங்களோட வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையுமே நிரந்தரம் கிடையாது, எல்லாமே சரியா போயிடும், இதுவும் கடந்து போகும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் நீங்க ரொம்ப ஈஸியா அதை ஹேண்டில் பண்ணிடலாம். இங்க தன்மானத்தை இழந்து எந்த ஒரு விஷயத்தையும் அடையணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. யார் உங்களை எந்த இடத்துல வைக்கிறாங்களோ அதே இடத்துல அவங்கள நீங்களும் வச்சிருங்க. வச்சுட்டு உங்களுடைய வாழ்க்கைய நீங்க வாழ ஆரம்பிங்க. சொந்த பந்தம், உறவுகள் இது எல்லாமே நமக்கு முக்கியம்தான். அதை விட நம்முடைய தன்மானமும் சுயமரியாதையும் நமக்கு ரொம்ப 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 முக்கியம் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. இங்க மத்தவங்க கொடுக்கிற அந்த நிராகரிப்பை பார்த்து என்னைக்குமே மனசு உடைஞ்சு போய் கலங்கி போய் மூளையில உட்காராதீங்க. சாதிக்க நினைக்கிறான் பாத்தீங்களா, அவன் முதல்ல நிராகரிக்கப்படுவான், அதுக்கப்புறம் தான் அவனுடைய வலிமை என்ன அப்படிங்கறத அவனே உணர்வான். சோ ஒரு இடத்துல நீங்க நிராக நிராகரிக்கப்படுறீங்க அப்படின்னா அதுக்காக வருத்தப்படாதீங்க. கண்டிப்பா வாழ்க்கையில நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த சாதிக்க போறீங்க அப்படிங்கறத மனசுல வச்சுக்கோங்க. இங்க உங்களுக்கு உரிய ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பா அதை யாராலையும் தடுக்கவே முடியாதுங்க. ஆனா எது வந்தாலும் சரி அதை ஏத்துக்க பழகிக்கோங்க.
ஏத்துக்கக்கூடிய அந்த மனநிலைய நீங்க உருவாக்கிக்கோங்க. அதுதான் வாழ்க்கையில உங்களை இன்னும் கொஞ்சம் அடுத்த ஸ்டெப் முன்னேத்திக்கிட்டு போறதுக்கான ஒரு மிகப்பெரிய உந்துகோலா கூட இருக்குங்க. அதனால எது வந்தாலும் சரி பாத்துக்கலாம் அப்படிங்கிற தைரியத்தை உங்க மனசுல நீங்க தான் விதைக்கணும். என்னடா வாழ்க்கை அப்படின்னு உங்களோட மனசுல நீங்க நினைக்கும் போதெல்லாம், தோணும் போதெல்லாம் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் கிடையாது. எவ்வளோ பெரிய கஷ்டமா இருந்தாலும் சரி, ச்சே என்னடா வாழ்க்கை, நம்ம வாழ்ந்து இதுக்கு மேல என்ன பண்ண போறோம், இவ்வளவு கஷ்டத்தை தாங்கிட்டு நம்ம வாழணுமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட தயவு செஞ்சு சொல்ற, ஒரு நிமிஷம் உட்கார்ந்து யோசிச்சு பாருங்க. உங்களோட வாழ்க்கையில இதை விட பல பிரச்சனைகளை நீங்க கடந்து வந்திருப்பீங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியும், அவ்வளோ பெரிய பிரச்சனையே நம்ம கடந்து வந்துட்டோம், இதெல்லாம் சா சாதாரண விஷயம் அப்படின்னு உங்களுக்கே தோண ஆரம்பிக்குங்க. அதனால எது வந்தாலும் சரி மனசு உடைஞ்சு போய் உட்காராதீங்க. இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்களோட மனசுல வச்சுக்கோங்க. இங்க நமக்கு உதவுறதுக்கு யாருமே இல்லையே அப்படின்னு என்னைக்குமே நீங்க அடுத்தவங்களை எதிர்பார்த்து உட்கார்ந்து இருக்காதீங்க, ஏங்கி போய் உட்கார்ந்து இருக்காதீங்க. ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு உங்களால மட்டும்தான் உதவ முடியும். உங்களுக்கு நீங்களே உதவிக்க முடியல அப்படின்னா வேற யார் உதவ வருவாங்க? யோசிச்சு பாருங்க. உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு சிறந்த நண்பன் அப்படின்னா அது நீங்க தான். உங்களுக்கு மிகப்பெரிய எதிரி அப்படின்னாலும் பகைவன் அப்படின்னாலும் அது உங்களுக்கு நீங்களே தான். வேற யாரும் உங்களோட வாழ்க்கையில உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ண முடியாதுங்க. நீங்க மனசு வச்சா மட்டும்தான் அடுத்தவங்க உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ண முடியும். ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ அடுத்தவங்க வருவாங்களா, எனக்கு இவங்க ஹெல்ப் பண்ணுவாங்களா, தூக்கி விடுவாங்களா, உதவி பண்ணுவாங்களா அப்படின்னு யாரையும் எதிர்பார்த்து நிக்காதீங்க. கடைசியில அந்த இடத்துல உங்களுக்கு ஏமாற்றம் தான் மிச்சமாகும். வாழ்க்கையில எதிர்பார்ப்புகளும் ஆசைகளும் இல்லாம வாழ முடியாதுதான். எல்லாரோட வாழ்க்கையிலுமே என்னங்க நீங்க எதிர்பார்ப்பு இல்லாத வாழுங்கன்னு சொல்றீங்க, எப்படிங்க வாழ்றது அப்படின்னா கண்டிப்பா எதிர்பார்ப்பு இல்லாம ஆசைகள் இல்லாம யாராலையும் வாழ முடியாது. ஆனா இந்த இடத்துல நம்மளோட வாழ்க்கையில எதிர்பார்ப்புகளும் ஆசைகளும் நிறைவேறாத அந்த நிலைமையில நம்மளோட மனசு எந்த அளவுக்கு வலிக்கும்னு யோசிச்சு பாருங்க. பெரும்பாலான மக்களுடைய மனசுல இருக்கக்கூடிய அந்த எதிர்பார்ப்புகளும் ஆசைகளும் இங்க நிறைவேறாம போறதுதான் உண்மை. சோ எது நடந்தாலும் அதை ஏத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்தை கொண்டு வந்துருங்க. சோ என்னைக்குமே எது நடந்தாலும் நல்லதுக்கு அப்படின்னு ஏத்துக்க பழகிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க எதிர்பார்க்கவும் மாட்டீங்க, ஏமாந்து போகவும் மாட்டீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்துகிட்டே இருக்கீங்க அப்படின்னு உங்க மனசுல தோணும் போது மரத்தை பாருங்க. மரத்துல இருக்கிற கடைசி இலைகள் விழுந்து போனா கூட மறுபடியும் அது காத்துட்டு இருக்கும். இலையுதிர் காலம் முடிஞ்சு துளிர் காலம் வர்ற வரைக்கும் அது காத்துட்டு இருக்கும். அதே மாதிரிதான் மனுஷங்களான நம்மளோட வாழ்க்கையிலயும் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சரிங்க, கண்டிப்பா நமக்கான நேரம் வர வரைக்கும் நாம காத்துட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட வாழ்க்கையில நமக்கான வெற்றிய யாராலையும் தடுக்க முடியாது அப்படிங்கிறது தாங்க உண்மை. இங்க அடுத்தவன் வாழ்க்கையை வீணாக்கி உங்களுடைய வாழ்க்கைய நீங்க சந்தோஷமா வாழணும் அப்படின்னு தயவு செஞ்சு என்னைக்குமே நினைக்காதீங்க. அந்த சந்தோஷம் என்னைக்குமே நிலைக்காது, நிரந்தரமா இருக்காதுங்க. அவங்களுக்கு நீங்க கொடுத்த கஷ்டத்தை விட கடவுள் உங்களுக்கு பல மடங்கு திரும்ப கொடுப்பார் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தவன் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு முன்னால கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது உங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய தலைமுறையே பாதிக்கும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. பிள்ளைங்களுக்கு நீங்க சொத்து சேர்த்து வைக்கிறீங்களோ இல்லையோ, தயவு செஞ்சு பாவத்தை சேர்த்து வச்சுட்டு போவாதீங்க. அது உங்களுடைய தலைமுறையை பாதிக்கும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க்கையில தேங்கி நிக்கக்கூடிய எதுவுமே, தயங்கி நிக்கக்கூடிய எதுவுமே என்னைக்குமே வாழ்க்கையில வெற்றி பெற்றதா சரித்திரமே கிடையாதுங்க. ஒரு நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு விஷயம் பண்றதுக்கு நம்ம தயங்கி தயங்கி நின்னோம் அப்படின்னா வாழ்க்கையில துணிச்சலா எதையுமே செஞ்சு நம்மளால சாதிக்க முடியாது. தேங்கி நிக்கக்கூடிய குட்டை அழுகிதான் போகும், அப்படியே தான் இருக்கும். ஓடக்கூடிய நதி தான் என்னைக்குமே ஃப்ரெஷ்ஷா போய்கிட்டே இருக்கும். யோசிச்சு பாருங்க. அதே மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையில எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அந்த நதி மாதிரி நாம என்ன பண்ணணும், தைரியமா ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் நம்மளோட வாழ்க்கையில நமக்கான வெற்றி கிடைக்குங்க. உங்களோட வாழ்க்கையில விரக்தி படுற அளவுக்கு இங்க எதுவுமே நடக்க கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு சின்ன விஷயம் வந்துட்டா கூட போதும், வாழ்க்கையே வெறுத்து போன மாதிரி விரக்தியா போய் மூலையில உட்கார்ந்துக்குவாங்க. அந்த மாதிரி நேரத்துல ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. நிறைய பேரோட வாழ்க்கையில எவ்வளோ பெரிய கஷ்டத்தை, உங்களை விட பல மடங்கு கஷ்டத்தை பார்த்த மனுஷங்களா இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இன்னைக்கு மத்தவங்களுக்கு முன்னுதாரணமா வாழ்ந்து காட்டிட்டு இருக்காங்க. சோ உங்களுக்கு வந்த பிரச்சனைகள்லாம் எம்மாத்திரம் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. நீங்க இதெல்லாம் பல விஷயங்களை பத்தி யோசிக்காம இதையெல்லாம் தூக்கி மூளையில போட்டு வச்சுட்டு வாழ்க்கையில உங்களுக்கான குறிக்கோள் எதுவோ அதை நோக்கி பயணம் பண்ணுங்க. கண்டிப்பா வெற்றி உங்க காலடியை தேடி வரும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.